வணக்கம். லிட்டில் ஜெம்ஸ் ரேவதிசங்கரன் பேசுகிறேன். என்ன இன்னைக்கு விநாயகர் பூஜையெல்லாம் ரொம்ப நல்லா கொண்டாடி இருப்பீங்க. நம்ம எந்த காரியத்தை தொடங்கினாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு தான் ஒரு சின்ன ஒரு கடிதமோ இல்லை ஒரு குறிப்போ எழுதணுன்னா கூட அப்படி தான் செய்வோம். எதுக்கு? ஞானக்கடவுள் அவர், அவரை நினச்சி நம்ம செய்யும்போது நம்ம காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையும்ன்றது தானே நம்ம செய்யறது. குட்டு போட்டுக்கிறோமே எதுக்கு? பிரெயினில் ஒரு அதிர்வு வரணும். நம்ம தோப்புக்கரணம் போடுறோம் எதுக்கு? இப்போ என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க எல்லாரும். அந்த காலத்துலேயே நம்ம செய்வோம் இல்லையா? அது எவ்வளவு நல்லது. அப்போது ஞானத்துக்கு கடவுள், ஞானக்கடவுள் யார்? பிள்ளையார். ஸோ இந்த பிள்ளையார் எப்படி, அவரோட உருவம் எப்படி? பெரிய காதுகள். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா கவனித்து கேளு அப்படி. இந்த சின்ன கண்ணு கூர்மையாக எல்லாத்தையும் பார்த்துக்கோ. அடுத்து தும்பிக்கை. அதுக்கு நமக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இல்லையா? அப்படிதான் நம்ம லிட்டில் ஜெம்ஸோட பாடங்கள் கல்வி இருக்கிறது. எப்படி? காதால கேட்கணும், அம்மா சொல்கிற குரல்ல நல்லா கவனிக்குது குழந்தை. அது அம்மா ஏதோ காமிக்கிறாங்களே அந்த அட்டைகளெல்லாம் பார்க்குது, ஆழ்ந்து கவனிக்குது. அப்போ அவங்க மூளையில் அந்த திறமை வருது. இந்த பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம அந்த கடவுள் கொடுத்த ஒரு பரிசா, அந்த வாழ்த்தா, அந்த ஆசீர்வாதமாக நம்ம குழந்தைங்களுக்கு அதை இன்னைக்கு நம்ம கொடுக்கணும் இல்லையா? அதை நீங்கள் தொடங்கணும். இப்போ அந்த குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி வரும். இது எப்படி சொல்லி கொடுக்கறது, அதுக்கெல்லாம் நேரம் இல்லையே, அப்படியெல்லாம் இல்லை. ஒரு நாளில் 3 முறை ஒரு 5-5 நிமிஷங்கள் சொல்லி கொடுத்தா போகிறோம். அது எப்படி என்னன்றதெல்லாம் இன்னைக்கு நம்ம ஆரம்பித்த இந்த குழந்தைங்க மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய வருங்காலம் மிக செழிப்பாக இருக்கும். அதை நம்ம தொடங்கணும். அது கடவுளோட இந்த நாளில் நம்ம தொடங்கும் போது ரொம்ப பெரிய வெற்றியை தரணும் இல்லையா? நமக்கெல்லாம் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.